Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். பாபாவின் வினோதமான வாழ்க்கை முறை இரண்டாவது பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் மறுபடியும் பாபாவின் உடல்நிலை கவலைக்கரமாக மாறிவிட்டது. ஷிரடி பக்தர்கள் பயந்தார்கள். பாபாவின் பயணம் இங்கேயே முடிய போகிறது என்று நினைத்தார்கள். அந்த சமயத்தில் பாபா தீராத இருமல் மற்றும் உடல் சோர்வால் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போ நானா சாஹேப் சந்தோர்கர் ஷிரடியில் தான் இருந்தார். நாளுக்கு நாள் பாபாவின் உடல்நிலை மோசமாக போயிட்டே இருந்தது. நானா மிகவும் ப பதட்டப்பட்டார். அவருக்கு தோணினது என்னவென்றால், சாய்பாபாவின் உயிர் எந்த க்ஷணம் வேணாலும் அவரை உடலை விட்டு பிரிய போகும் அப்படிங்கிற போயிடும் அப்படின்று நினைச்சார். ஒரு பக்கம் பாபா எந்த விதமான மருத்துவ உதவியும் எது எடுக்க மறுத்தார். மற்ற ஒரு பக்கம் அவர் உடல்நிலை க்ஷீணமாகி போய்கொண்டே இருந்தது. ஷிரடி மக்கள் பயத்தில் மூழ்கி விட்டார்கள். நானா உடனடியாக பாபாவின் நெருக்கமான பக்தர்களுக்கு கடிதம் மூலமாக நிலைமையை எடுத்து சொல்லி எல்லோரையும் ஷிரடிக்கு உடனே வர சொல்லி சொன்னார். பல நெருங்கிய பக்தர்கள் ஷிரடிக்கு உடனே வந்து விட்டார்கள். மிகவும் துயரத்தில் மூழ்கியிருந்தார்கள் அவர்கள் பாபாவை பார்த்து. பாபாவிற்கு ஏதோ கெட்ட நேரம் போல இருக்கு என்று கூடி பேசி அதில் இருந்து அதிலிருந்து பாபாவை எப்படி மீட்டி கொண்டு வருது அப்படிங்கிறது வந்து ஆஹ் யோசித்து பல ஆன்மீக செயல்களை அதில் வந்து ஈடுபடலாம் என்று ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அதாவது ஜபம் செய்யலாம், நாமஸ்மரணம் செய்யலாம், ஹோமம் பண்ணலாம், வேத மந்திரங்களை உச்சரிக்கலாம், லகு ருத்ர ஹோமம் பண்ணலாம் மற்றும் சண்டி யாகம் போன்ற விஷயங்கள் செய்து வரலாம் என்று முடிவு செய்தார்கள். ஒரு நாள் பாபாவின் உடல்நிலை மிக மிக மோசமாக ஆகிவிட்டது. அவரை வந்து பார்த்த யாருமே இனிமே பாபா அவருக்கு வந்து அவங்களுக்கு என்ன தோணித்துன்னா, இனிமே பாபா பிழைக்க மாட்டார் என்றதுதான் அவருக்கு வந்து அவங்க எல்லாருக்கும் தோணித்து. அந்த சமயத்தில் நானா சாஹேப் சந்தோர்கர், காக்கா சாஹேப் தீக்ஷித், பாபா சாஹேப் ஜோக், பாலா சாஹேப் பாட்டே, தாத்யா பாட்டீல் கோத்தே மற்றும் பலர் தீக்ஷித் வாடாவில் ஒன்று கூடி பேச ஆரம்பித்தார்கள். ஒரு பக்கம் இந்த ஹோமங்கள், யாகங்கள், ஜபம் தபங்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. மற்றொரு பக்கம் இவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசினார்கள். அவர்கள் பேசிய ஒரே விஷயம் என்னவென்றால், பாபா தேக தியாகம், அதாவது உடல் தியாகம் செய்தால் மேற்கொண்டு என்ன அரேஞ்ச்மெண்ட் செய்ய வேண்டும். அவர்களுக்கு இவர்களுக்கு அதாவது ஷிரடி மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் எல்லோரும் பாபாவிடம்தான் ஓடுவார்கள். ஆனால் இப்ப பாபாவின் நிலைமை இப்படி இருக்கும்போது யாரை நாடுவது என்று கவலைப்பட்டார்கள் இந்த சிறந்த பக்தர்கள். பாபாவிடம் சென்று அவரிடமே தீர்வு கேட்பது உச்சிதம் என்று நினைத்தார்கள். இல்லை என்றால் இரண்டு மதங்களுக்கு சச்சரவு ஏற்படும், அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு என்றதும் கருதினார்கள். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கேள்வி நேரடியாக யார் பாபாவிடம் போய் கேட்பாங்க எப் அப்படின்னு யோசிச்சாங்க. ரொம்ப நேரம் கலந்துரையா கலந்துரைந்து பேசி எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்னன்னா, ஆஹ் இந்த பொறுப்பு வந்து நானா சாஹிப் சந்தோர்கருக்கு கொடுக்கப்பட வேண்டும், அவர் தான் ரொம்ப பொறுப்பா இதை வந்து கொண்டு போவாரு அப்படின்னு. ஆனால் அதிர்ச்சியில் இருந்த நானா அவர் என்ன சொன்னார்னா, அவர் முறையிட்டாரு, என்னால் எப்படி பாபாவிடம் இந்த மாதிரி ஒரு கேள்வி போய் கேட்க முடியும்? இவ்வகையான டிஸ்கஷன் வந்து நடந்து கொண்டு இருக்கும்போது எல்லாரும் குழப்பத்துல இருந்தாங்க. பாபா அனுப்பு வந்து அனுப்பிய அனுப்பியதா சொல்லி ஒரு பக்தன், ஒரு தூதன் வந்தான். அவன் பாபா சொன்னதாக சொல்லி என்ன சொன்னான் என்றால், என்னுடைய மரணத்தை பத்தி எல்லாரும் எல்லா விதமான ஒரு விஷயங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள், வருத்தப்படுகிற படுறீங்க, அப்புறம் எந்த நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் படுறீங்க, அந்த மாதிரியான வருத்தத்தை வந்து நீங்க இதோட மறந்துடுங்க, அதை விட்டு விடுங்க, நிறுத்தி விடுங்க, ஏன்னா நான் இப்போ சாக போவதில்லை அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லி அமிச்சார். ஆனால் நீங்கள் தொடங்கி வைத்துள்ள ஜபம், ஹோமம், யாகங்கள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யுங்கள், அதையும் சொன்னார். பாபாவின் ஆணைப்படி எல்லா பூஜைகளும் முறைப்படி ஆரம்பித்து வைக்கப்பட்டது, எல்லாமே வந்து முடிக்கப்பட்டது. நானா சாஹிப் சந்தோர்கர் வந்து எல்லா பக்தர்களுக்கும் இந்த பூஜைகள்லாம் முடிந்த சமயத்தில் மதிய உணவுக்கு அரேஞ்ச் செய்தார். அதுடன் வந்து ஷீரா அப்படிங்கிற ஒரு இனிப்பு பதார்த்தத்தையும் உணவில் சேர்த்தார். ஷீரா அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம நம்ம எல்லாரும் செஞ்சு சாப்பிடக்கூடிய கேசரி மாதிரியான ஒரு பொருள். ஒரு சில நாட்களில் நாட்களுக்குள் பாபாவோட உடல்நிலை வந்து சீராகி விட்டது. அவர் முழுமையா குணமாகி விட்டார். பாபா சொல்லு பக்தர்கள் பாபா சொல்லி பக்தர்கள் அந்த பூஜை, யாகம், ஜபம் போன்றவை வந்து மேற்கொள்ளவில்லை. அவரவர் பயம், பாபா வந்து பிழைக்கணும், பாபாவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அந்த பயத்தினால் அவங்களே வந்து எடுத்திருக்கிற முடிவுகள் இது. நான் இதை செய்யறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துட்டாங்க. அவ எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களோட பயத்து, அவ அவன் பயம், அதாவது அவங்களோட இயலாமையோட வெளிப்பாடுதான் இந்த பூஜை செய்யலாம், பாபாவை எப்படியாவது காப்பாத்தலாம். அவர் வந்து ஒரு இறைவன், ஒரு மகான், அவரை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து நம்மளுடைய பூஜை புனஸ்காரங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது யாருமே சிந்திக்கல. ஆனா பாபா வந்து அதுக்கும் மதிப்பு கொடுத்தாரு. ஏனென்றால் அது பாசத்தினால் பயத்தினால் அவங்க தொடங்கி வைச்ச ஒரு வச்ச ஒரு பூஜை அப்படிங்கிறது. அதனால அவங்களோட மனசு நோகாம அவங்களுடைய அவங்க வச்சுட்டு இருக்கிற அந்த நம்பிக்கை வந்து மாறாதபடிக்கு அவங்க வந்து பாபா என்ன சொன்னார்னா, அது எல்லாம் நல்லபடியா நீங்க முடிங்க, முடிச்சிடுங்க, நான் வந்து இப்போ சாக போவதில்லை அப்படிங்கிற அந்த உறுதியும் கொடுத்து அவங்கவுங்க எடுத்துக்கொண்ட அந்த அந்த ஆஹ் சுவாமி பாபாக்காக பிரேயர்ஸ் வச்சாங்கல்ல, அதை வந்து முடிக்கிறதுக்கான உதவியும் பாபாவே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு. ஆரம்பித்து வைத்த அந்த சடங்குகளுக்கு வந்து முடிக்க வேண்டும், அவ இந்த சடங்குகளை வந்து முடிக்க வேண்டும் என்று பாபா ஏன் சொன்னார் அப்படிங்கறத நமக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோம்னா, பக்தர்களோட நம்பிக்கை வந்து அதை காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்க நினைச்சாங்க இதெல்லாம் செஞ்சா பாபா பிழைச்சு வந்துடுவாரு. ஆனால் பாபா இருப்பது இல்லாதது அப்படிங்கிறது வந்து அவரோட பாபாவின் கையில் தான், அந்த முடிவு அவர்கிட்ட தான் இருக்கு, அவரோட விருப்பத்தில் தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து நம்ம போல ஒரு சாதாரண மனுஷன் இல்லை, இயற்கைக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு மரணமோ எதுவுமே அவருக்கு வந்து நேராது. அவரா இனிமே இந்த உடலின் நம்ம வாழறது போறோம் அப்படின்னு அந்த நம்ம அந்த உயிர் தியாகம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவு அவர் எடுத்தா மட்டுமே தான் அவரால் இந்த உடலை விட்டு போக முடியும் அப்படிங்கறது வந்து அவர் புரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இதையெல்லாம் வந்து ஒரு நாடகமா நடத்தினாரு. ஆனால் அவர் உண்மையாவே அவர் வந்து ஒரு மனுஷனாக பிறப்பு எடுத்ததுனால அந்த மனிதன் வந்து என்னெல்லாம் உடல் பாதைகள்லாம் ஆளாகுவானோ அதையெல்லாம் அவரும் வந்து அண்டர்கோ பண்ணாரு. ஏன்னா அவருக்கு நமக்கு நம்ம போல பக்தர்களுக்கெல்லாம் புரியணும், இந்த மாதிரி பாபா வந்து ஏதோ வந்து ஒரு மேஜிக் மாதிரி பண்ணி மிராக்கிள்ஸ் எல்லாம் பண்ணிட்டு கிளம்பிட்டாருங்கிறது கிடையாது. நம்மள போலயே ஒரு ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்து காமிச்சாரு. அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு தத்துவம் பாபா நமக்கு புரிய வச்சது. அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களையும் எல்லா துன்பங்களையும் எல்லா இயற்கை சீற்றங்களையும் எல்லாத்தையும் அனுபவிச்ச வித்தாலும் அனுபவித்தாலும் அவர் ஒரு சகிப்புத்தன்மையை வந்து நமக்கு கடைசி வரைக்கும் காமிச்சாரு. ரொம்ப சகிப்புத்தன்மையோட இருந்து எதுக்குமே பதட்டப்படாம, நம்மளையும் பதட்டப்படாம, அதாவது அந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த பக்தர்களையும் பதட்டப்படாதபடிக்கு பார்த்துட்டாரு. இதுவே மகான்களோட ஒரு சிறப்பு குணம் ஆகும் அப்படிங்கறத நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். ஓம் சாய்ராம்.